ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி குக்கரில் ராகி களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா இப்படி கரைச்சிக்கோங்க. கரைச்ச அந்த ராகி களி கலவையை நல்லா அடுப்பில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். கை விடாமல் கிளறினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும், கட்டி கட்டியாகவும் ஆகிடும். அதனால் வந்து கிளறிட்டே இருக்கணும். ஒரு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா இப்படி திக்கானதோட அடுப்புலேருந்து எடுத்துருங்க. இப்போ இதை என்ன பண்ணணுன்னா, குக்கரில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அந்த தண்ணியை கொதிக்க விடுங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது இந்த ராகி களி கலவையை அதில் வச்சுட்டு அதுக்கு ஒரு மூடியை போட்டுருங்க. போட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட்டை போட்டுருங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஒரு அஞ்சு விசில் வரணும். வந்ததோடு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்க்குறேன் ராகி களி எப்படி வந்திருக்குதுன்னு. பாருங்கள், நம்ம முதல் வச்சதுக்கும் இப்போ வச்சதுக்கும் கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இந்த ராகி களி நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு எப்படி செக் பண்ணோன்னா, நம்ம கையை வந்து தண்ணியில் நனைச்சி இந்த ராகி களியில் தொட்டு பார்க்கும்போது இந்த களி வந்து கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Enga Ooru Madras சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.